Tamil பேசுகின்ற உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முல்லைத்தீவு மாவட்டம் நான்காம் கட்டை விராலி என்று சொல்லப்படுகின்ற கிராமத்தில் வந்து ஒரு பத்து ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான தகவல்களை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. வடக்கு மாகாணத்தில் நிறைய காணொலிகள் தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டிருக்கிறேன். உரிமையாளர்களுடைய தொலைபேசி இலக்கங்களை நேரடியாக நான் தந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிரியசனமாக இருக்கும். எந்தவித ஒரு புரோக்கருடைய தலையீடுமின்றி நீங்கள் வந்து காணியை நேரடியாக வந்து உரிமையாளரோட கதைச்சு எடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்து Engalnilam என்ற சேனலில் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே வந்து சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு டவுனில் தான் நிற்கிறோம். அதாவது வந்து முல்லைத்தீவு டவுனில் அந்த ரவுண்ட் அபவுட் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த ரவுண்ட் அபவுட்டில் இருந்து அலம்பில் போகின்ற பிரதான வீதி, அந்த வீதியால் தான் நாங்கள் போக போகிறோம். நீங்கள் அதில் போய் அலம்பில் போகின்ற பிரதான வீதி என்று கேட்டீங்கன்னு சொன்னால் காட்டுவாங்க. அந்த வீதியால் நீங்கள் நேராக போகணும், ஒரு திரும்ப வேணாம். அந்த அலம்பில் போகின்ற வீதியால் நேராக போனீங்கன்னு சொன்னால் நாலாம் கட்ட சந்தி என்று ஒரு சந்தி ஒன்று வரும். நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் காட்டுவாங்க. நாலாம் கட்ட சந்தியை விடம்னு சொல்லி கேட்டிங்கன்னா காட்டுவாங்க. இங்கால இடது கை பக்கத்தில் பாருங்கள், சுற்று மதில் கட்டி வெள்ளை பெயிண்ட் வந்து அடிச்சிருக்கிறாங்க. இந்த காணிக்கு நேர் எதிராக ஒரு பாதை ஒன்று திரும்புது பாருங்க. அதாவது வலது கை பக்கத்தில் ஒரு பாதை ஒன்று திரும்புது பாருங்க. ஒரு கிரவல் பாதை ஒன்று நாலாம் கட்ட அந்த சந்தியில இருந்து வலது கை பக்கத்தால் திரும்புகிற இந்த கிரவல் பாதையால் தான் போகணும். அதாவது உடுப்பு குளத்துக்கு பின்பகுதி தான் இந்த பகுதி. விராலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த கிராமத்தினுடைய பெயர். உடுப்பு குளத்துக்கு பின்பகுதி தான் இந்த பகுதி. இந்த பாதையால் ஒரு குறிப்பிட்ட தூரம் நாங்கள் போன உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து வந்துடும். அந்த நாலாம் கட்ட சந்தியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் அப்படி நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் வலது கை பக்கத்துலேயே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து இதில் வந்து பத்து ஏக்கர் வந்து இருக்குது. அதில் வந்து மேட்டு காணி வந்து நாலரை ஏக்கர் மேட்டு காணியும், வயல் காணி வந்து அஞ்சரை ஏக்கர் வயல் காணியும் வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து இது வந்து ஆடு மாடுகள் வளர்த்து கொண்டு இந்த பண்ணை மாதிரியான வேலை திட்டங்கள் செய்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு பிரதேசமாக தான் இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. அதாவது வந்து புல்லுகள் வந்து வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த இடங்களில் வந்து நீங்கள் ஆடு மாடுகள் வளர்க்கல நீங்கள் வந்து திரும்ப வந்து புல்லும் வந்து வளர்த்து ஒரு பண்ணை மாதிரியான அமைப்பில் வந்து நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படியே அங்கால தொங்கல்ல தெரிகிற அந்த மரம் பாருங்க, பெரிய ஒரு பனைமரம் ஒன்று தெரியுது. அந்த பனைமரம் தான் இந்த காணியினுடைய எல்லையாக இருக்குது. அப்படியே இருக்கிற அந்த வயல் காணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்குரியது தான். அதாவது அதாவது வந்து மொத்தம் வந்து பத்து ஏக்கரும் இருபத்தி ரெண்டு பர்ச்சஸும் வந்து இருக்குது. இதில் வயல் காணிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏபிசியோட பதிவும் வந்து இருக்குது. வயல் காணி வந்து ஏபிசியில் வந்து பதிவு வந்து செய்யப்பட்டிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணியை வந்து சுற்றி வந்து பைப் லைன் வந்து அங்கங்கே வந்து செய்திருக்கிறாங்க. கரண்ட் வசதியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது காணிக்குள்ளே.
காணிக்குரிய உறுதி சேவியர் பிளான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து காணியை எடுக்கும்போது அதை வந்து சரியான முறையில் இருக்கா நீங்களும் ஒருக்கா செக் பண்ணி பார்த்து காணியை வந்து வாங்கி கொள்ளுங்க. தோட்டத்திற்கு ஒரு உகந்த ஒரு தரையாக காணப்படுது இந்த தரை. காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முந்நூற்றி ஐம்பது தென்னை மரங்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. நாங்கள் காணொளி எடுத்த நேரம் வந்து தென்னை மரங்கள் வந்து குறையத்தான் இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகுதான் வந்து முந்நூற்றி ஐம்பது தென்னை மரம் வந்து வச்சிருக்கிறார். உரிமையாளர் எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்தி சொல்லியிருந்தார் முந்நூற்றி ஐம்பது தென்னை மரம் வச்சிருக்கேன்னு சொல்லி. அதே மாதிரி காயா மரம் வந்து நானூறு காயா மரம் வந்து வச்சிருக்கிறார். காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபது தர எழுபது அகல நீளங்களில் வந்து ஒரு பெரிய மாட்டு கொட்டிலும் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி ஐந்து மாடுகள் வளர்க்கக்கூடிய ஒரு பெரிய மாட்டு கொட்டிலும் வந்து இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஒரு பெரிய கட்டுக்கிணறும் வந்து இருக்குது. அதாவது கட்டுக்கிணறுடைய விட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டு அடி, அந்த விட்டம் வந்து பதினெட்டு அடி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆழம் வந்து இருபத்தி ஐந்து அடி ஆழத்தில் வந்து இந்த கிணறு வந்து அமைஞ்சிருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலி வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த கம்பி கட்டையிலால் வந்து சுற்றி வர வந்து வேலி போட்டு அறிக்கையாக வந்து அடைச்சிருக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், நல்ல தண்ணி இருக்குது பாருங்கள். தோட்டத்திற்கு உகந்த ஒரு பெரிய கிணறாக தான் இருக்குது. இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் காணியினுடைய விலை வந்து பதிமூன்று லட்சம் ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். ஆனால் வந்து இது பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடிய ஒரு விலை தான். நான் இதில் என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை தரேன், எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு இந்த விலையிலிருந்து நாங்கள் வந்து கதைச்சி பேசி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நேரடியாகவே உரிமையாளரோட கதைச்சி பேசி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதான் இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு. இதுபோல் உங்களுடைய காணிகள், வீடுகள், வயல்கள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் விளம்பரம் செய்கிறதுக்கு
என்னுடைய இதே நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்தலாம். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.